இடி மின்னல் காதல் இன்று முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
ஸ்டாலின் பேசுறார், போற பக்கம் நம்மளை பத்தி தான் பேசுறார், தமிழ்நாட்டை பத்தியே மறந்துட்டாரு. udhayanidhistalin போற பக்கம் பேசுறார், என்னை பத்தி தான் அதிகமா பேசுறார். கிராமத்துல சொல்லுவாங்க, எந்த மரத்துல பழம் பழுத்திருக்குதோ அங்கதான் கல்லடி விழுன்னு சொல்லி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலம் வாய்ந்த கட்சி, அதனாலதான் நம்ம மீது கல் எடுத்து எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தேர்தல்ல தேர்தல்ல பயம் வந்துட்டுது, ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டுது, திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டுது. அதனாலதான் புலம்பி தீர்க்கிறாங்க. ஐயா, நாங்க யாரோட கூட்டணி இருந்தானே இல்ல, உனக்கு என்னையா வலிக்குது, உனக்கு என்ன எரிச்சல் வருது? இது எங்களுடைய கட்சி, எங்களுடைய எங்களுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எடுக்கின்ற முடிவுப்படி நாங்க செயல்படுறோம். நாங்க பாட்டணி, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி வந்துட்டோம். அந்த விலகி வந்ததிலிருந்து தினம் பேச்சு. திரு ஸ்டாலின் பேசுறாரு, கள்ள கூட்டணி பேசுறாரு. அவருடைய மகன் உதயநிதி பேசுற பேசுறாரு. என்ன பேசுறாரு? கள்ள ஒரு இல்ல இல்ல கள்ள ஒரு கூட்டணிங்கிறார், கள்ள தொடர்பு. ஏங்க, அவருக்கு வேணா அப்படி இருக்கலாம், அவர் அப்படிப்பட்டவர் தான். ஏன் ஒரு ஒரு கட்சி, ஒரு மிகப்பெரிய கட்சி, முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, எங்க கட்சியை பத்தி திமுக தலைவர், இந்த நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி பேசுறாரு? கண்ணியத்தோட பேச வேண்டாமല്ലോ, கள்ள தொடர்புங்கிறாரு. அவருடைய மகன் அவர் என்னங்கிறாரு? கள்ள தொடர்புள்ள கூட்டணி உதயநிதி உதவி சொல்றாரு. ஸ்டாலின் கள்ள கூட்டணி சொல்றாரு. நாங்க எந்த கூட்டணி வச்சா உனக்கு என்னையா வலிக்குது, உனக்கு என்ன எரிச்சல் வருது? அண்ணா திமுக நாங்க எப்படி வேணாலும் இருப்போம், அதை நிர்ணயிக்கக்கூடிய நிலை நீ இல்ல. உங்க கட்சி பார்த்து போ, கூட்டணி பத்தி பார்த்துட்டு போ. ஆக ஏன்னா ரொம்ப கற்பனையோடு இருந்தாங்க, அங்கோட கூட்டணி இருப்பாங்க, எப்படியாவது சிறுபான்மை மக்கள் மற்ற மக்கள் எல்லாம் ஓட்டு வாங்கிடலாம், ஜெயிச்சிடலாம்னு கற்பனையில மேய்ந்துகிட்டு இருந்தாங்க. நம்ம கூட்டணியிலிருந்து விலகிதான் அவருக்கு தேர்தல் ஜுரம் வந்துட்டுது. அதனாலதான் பிதற்றிட்டு இருக்காரு. என்ன பேசுவதுனே தெரியாத இரண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நாட்டுடைய நிலைமை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் ஆயிடுச்சு. மூன்றாண்டு காலத்துல என்ன திட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க அதெல்லாம் பேசவே மாட்டேங்கிறார். ஒன்னா என்னை பத்தி தான் பேசுறார். என்னை பத்தி பேசி என்னையா பிரயோஜனம்? நான் ஒரு விவசாயி, எங்க கோத்திருக்காக பாரு, அதுல ஒரு ஆள் தான். நாட்டுக்கு நல்லது செய்யறதை பத்தி பேசு. உன்னை முதலமைச்சராக்கி அமர வச்சிருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் எதிர்பார்க்கிறாங்க. ஒண்ணுமே இல்ல. சரக்கு இருந்தா தானே சொல்ல முடியும், சட்டில் இருந்தா தானே ஆப்பையில வரும். ஒண்ணுமே இல்லையே. அவருக்கும் ஒண்ணு இல்ல, இந்த ஆட்சியிலையும் ஒண்ணு இல்ல. ஒண்ணும் இல்லைன்னா திறமை இல்லாத ஆளு, பொம்மை முதலமைச்சர். அவரை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பொம்மை வாங்கிட்டு வருவோம், சாவி கொடுத்துட்டா டக்கு டக்கு டக்குன்னு கைதட்டும். அப்படி கைதட்டுற முதலமைச்சர் போதாத காலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. மூன்றாண்டு காலத்துல இந்த விடியா திமுக ஆட்சியில மக்கள் கட்ட பலன் என்ன சொல்லு பார்க்கலாம். நீ தினம் தினம் தானே கூட்ட கூட்டத்துக்கு போறீங்க, அப்பாவும் மகனும் மாத்தி மாத்தி என்னை பத்தி பேசிட்டு இருக்கீங்களா? மக்கள் கேட்கறாங்க, விலைவாசி என்னாச்சு? மூன்றாண்டு காலம் ஆட்சி இருக்கீங்களா, ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபாய் ஏறி போச்சு, ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு கிலோ விலை உயர்ந்து விட்டது, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? மளிகை சாமான் நாற்பது சதவீதம் உயர்ந்து போச்சு உங்களுடைய ஆட்சியில. போனதற்கு ஒரு சராசரி சின்ன குடும்பம் இருந்தா பத்தாயிரம் ரூபாய் வருமானம் தான் போதும், அழகா ஒரு நாலு பேர் இந்த குடும்பத்தை நடத்திடலாம். இன்னைக்கு பதினேழாயிரம் ரூபாய் வேணும், நாலாயிரம் ரூபாய் கூடுதலா வேணும். அன்னைக்கு வேலை வாய்ப்பு இருந்தது, இன்னைக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு, வருமானம் குறைஞ்சு போச்சு, செலவு அதிகரிச்சுட்டு மக்கள் படுகிற துன்பம் ஏராளம். அதுக்கெல்லாம் கண்ணுக்கே தெரியல. ஆனா இவ அப்பாவுக்கு பேனா வைக்கிறாராம், வெய்யி உங்க உங்களுடைய அறக்கட்டளையிலிருந்து வையப்பா, ஏன் மக்கள் வரி பணத்துல வைக்கிற? எழுதாத பேனா எங்க வச்சா என்ன? எழுதாத பேனாவை எங்க வச்சா என்ன? கொண்டு போய் ரெண்டு கிலோமீட்டர் கடல்ல போய் வைக்கணுமா? அப்பதான் பேனா மாதிரி தெரியுமா? அங்க எழுதுமா பேனா? அதுக்கு எண்பத்தி ரெண்டு கோடி செலவுங்க, எண்பத்தி ரெண்டு கோடி செலவு. எண்பத்தி ரெண்டு கோடி போட்டு மக்களுடைய வரி பணத்தை இவருடைய அப்பா பேர்ல, அப்பாவுக்கு ஞாபகமா இருக்கிற பேனாவை கடல்ல கொண்டு வைக்கணுமா? யாருட்டு சொத்து? இன்றைக்கு மக்கள் மக்கள் இந்த அரசுக்கு செலுத்துகின்ற வரியில நீங்க எப்படி ஊதாரித்தனமா செலவு பண்ண முடியும்? இது மக்கள் கேட்கிறாங்க. சரி, முதலமைச்சர் திரு கருணாநிதி, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருக்குது, நீங்க வந்து திரு கருணாநிதி நினைவிடத்துல உங்க பிரம்மாண்டமான ஒரு மண்டபத்தை கட்டிக்கிட்டீங்க, போதாது. சரி, அப்படியே வேணும்னா கூட எழுதாத பேனாவை ஒரு ரெண்டு கோடி ரூபாயில அவருடைய நினைவு மண்டபத்துக்கு முன்னாடி வையி, எழுத கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி வையி. அட எழுதுற பேனாவை அரசு பள்ளியை படிக்கின்ற ஏழை மாணவர்களுக்கு எழு கூட பாராட்டுவாங்க. இந்த எண்பது கோடிய எழுதுற பேனாவை அரசு பள்ளி மாணவர் கூட மக்கள் பாராட்டுவாங்க. ஆக அரசுடைய பணத்தை எப்படியெல்லாம் செலவழிக்கிறாங்க பாருங்க. அதோட கால் பந்தை முக்கியங்களா?
கார் பந்தயம் நடத்தணுமா? இப்ப வந்திருக்காருல்ல ஒரு குட்டி அமைச்சர் udhayanidhistalin. ஏங்க, கார் பந்தயம் நடத்துறதுக்குன்னு ஒரு இடத்து இருக்குது, அந்த இடத்துல நடத்தினா பரவாயில்ல. நட்ட நடுவால இருக்கிற போக்குவரத்து அதிகமுள்ள பகுதி, அங்க ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்க இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, தலைமைச் செயலகம் இருக்குது, அங்க இருக்கிற துறைமுகம் இருக்குது, லாரிகள்லாம் அதிகம் வந்து போற பகுதியில கார் ரேஸ் நடத்துறதுக்கு மக்களுடைய வரிப்பணம் நாற்பத்தி ஒரு கோடி செலவு பண்ணிக்கிறாங்க. ஏங்க, இதுவா உங்களை எல்லாம் முதலமைச்சர் ஆக்குனாங்க? இதுக்காக திமுக அரசாங்கத்தை ஏற்படுத்தினாங்க? இதெல்லாம் மக்கள் தெரிந்து கொள்ள என்பதற்காக இதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். திரு udhayanidhistalin சொன்னாரு, திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிச்சாங்க, ஐந்து சவரனுக்கு குறைவாக நகை வைத்திருப்புகள் யாராக இருந்தாலும் அங்கங்க இருக்கின்ற தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கத்தில் அதை நகை அடமான வச்சு நகை நகை வச்சு பணத்தை வாங்கிக்கலாம், நகை வச்சு பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. மக்களும் எண்ணினாங்க, பரவாயில்ல திரு udhayanidhistalin நல்லா சொல்றாரு, ஸ்டாலின் தேர்தல் அறிக்கைன்னு சொல்லிருக்காரு, நிறைவேற்றுவாங்கட்டு. அங்க ரெண்டு திரு udhayanidhistalin போற கூட்டத்தெல்லாம் பார்த்தார். நல்லா காதுல தோடு போட்டிருந்தாங்க, பல பல பல்னு, கழுத்துல நல்ல நகைய அழகா ஜொலிக்க போட்டிருந்தாங்க. அடுத்த கூட்டத்துக்கு வரும்போது காதுல உங்களுக்கு தோடு இருக்கக்கூடாது, கழுத்துல செயின் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு திட்டத்தை போட்டாங்க. அதற்கு ஒரு விதி விதிச்சாங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் திமுக தேர்தல் அறிக்கை நம்பி, இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சை நம்பி அடமானம் வச்சு பணத்தை வாங்கி செலவு பண்ணிட்டாங்க. இப்ப என்னாச்சு, அதுக்கு பல தகுதி வச்சுட்டாங்க. இந்த தகுதியெல்லாம் இருந்தா தான் கடன் தள்ளுபடின்ட்டு. எவ்வளவு பேருக்கு எலிஜிபிள் ஆச்சு? பதிமூணு ஆயிரம் பேருக்கு தான் ஆச்சு, பதிமூணு லட்சம் பேருக்கு தான் ஆச்சு. மொத்தம் நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் நகைய அங்காக இருக்க தொடக்க வேளாண்மை கடன் சங்கத்துல வச்சு பணத்தை வாங்கி அழகா செலவு பண்ணிட்டாங்க. இவர்தான் udhayanidhistalin சொல்றாரு, போற கூட்டத்துல பேசுறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது udhayanidhistalin பேசுறாரு, அம்மா காதுல தோடு இருக்குது, ஓடி வேகமா ஓடு, தொடக்க வேளாண்மை பாரு, அங்க போய் கூட்டு சங்கத்துல பாரு, நகையை வை, பணத்தை வாங்கு, மகிழ்ச்சியா செலவு பண்ணு. இவர் பேச்ச கேட்டுக்கிட்டு காதில் இருக்கிற தோட்டை கழட்டி கொண்டு போய் அங்க இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டு சங்கத்துல வச்சு பணத்தை வாங்கி செலவு பண்ணிட்டாங்க. கழுத்துல போட்டிருந்த செயின் நம்ம அம்மா பார்த்தது, ஆக அஞ்சு சவரனு கீழே தானே, நம்மளுக்கு ஒன்பது பவுன் இருக்குல்ல, ரெண்டா வெட்டு, அதை ரெண்டு பேருக்கு மேல வச்சாங்க. கடைசியில் என்னாச்சு, நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் வச்சு பதிமூணு லட்சம் பேருக்கு தான் தகுதியான கண்டுபிடிச்சு பதிமூணு லட்சம் பேருக்கு தான் தள்ளுபடி ஆச்சு. இப்ப மீதி எஞ்சி இருக்கிறவங்க கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் பேர் அவருடைய நிலை என்ன? இப்ப தொடக்க வேளாண் கூட்டு சங்கத்துல சொல்லிட்டாங்க, நீங்க இதுக்கு வட்டி போட்டு கட்ட வேணும், இனி உங்க நகையை திருப்ப வேணும்னு சொன்னா தொடக்க வேளாண்மை கூட்டு சங்கத்தில் பெறப்பட்ட அந்த பணத்திற்கு உண்டான வட்டி போட்டா தான் நாங்க திருப்பி கொடுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப கேள்விக்குறியாகி போச்சு, எல்லாம் செலவு பண்ணிட்டாங்களே, பணம் கிடையாது. இப்படிப்பட்ட ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. எப்படி எல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. அழகா பேசுவாங்க, அற்புதமா பேசுவாங்க, அப்படியே மயங்கிடுவாங்க. அப்படி வெண்ணெய் கொண்டாந்து வச்சு அவர் பேசுனா நெய்யா உருகி போயிடும், அப்படி வெண்ணெய் உருகி நெய்யாயிரும். நீ ஹீட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி அழகா பேசக்கூடியவர்கள் திமுக காரர். அதான் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, விஞ்ஞான முறைப்படி ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. அப்படிப்பட்ட கட்சி அண்ணா திமுக பத்தி சொல்லுது ஊழல் கட்சின்னு. ஊழலுக்காக கலைக்கப்பட்ட நாட்டிலேயே கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். எங்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அது மட்டும் இல்ல, திரு சபரீசன் அவர்களும் udhayanidhistalin அவர்களும் முப்பதாயிரம் கோடி பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருப்பதாக இந்த அமைச்சர், திமுக அமைச்சர்கள் இருந்த நிதி அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜனே குறிப்பிட்டார். வேற யாரும் சொல்லிங்க, நிதி அமைச்சர் சொல்றார், முப்பதாயிரம் கோடி இவர் பணத்தை வச்சுட்டு என்ன செய்யுதுன்னு சொல்லி ரெண்டு பேர் பெயரையும் சொல்லி எல்லா ஆடியோலையும் வந்தது. இதுக்கு இன்னும் முழுமையான பதிலே வரல. அப்படி இரண்டு ஆண்டுகளில் முப்பதாயிரம் கோடி கொள்ளையடித்த கட்சி திமுக கட்சி. இவர்கள் நம்மை பற்றி பேசுகிறார்களா? இன்றைக்கு போதைப் பொருள் கடத்தல், இன்றைக்கு போதைப் பொருள் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுகளுக்கு போதைப் பொருள் கடத்துறாங்க. இன்றைக்கு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இன்றைக்கு அவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர்கள் வந்து கைது பண்ணி இன்றைக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அந்த போதைப் பொருள் அவர் யாருன்னா திமுக நிர்வாகியா இருக்கிறார். திமுக சென்னையில மேற்கு மாவட்டத்தில், சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணின்னு ஒண்ணு வச்சிருக்காரு. அந்த அயலக அணியில துணை அமைப்பாளர் இருக்கிறாரு ஜாபர் சாதிக் என்று. அவர் தான் இவரு. யார் முதலமைச்சரா இருக்கார், போட்டா பாருங்க, முதலமைச்சரோடு இருக்கார். எதையோ கொடுத்துட்டு இருக்காரு, என்ன கொடுக்குறான்னு தெரியல. இன்னொருத்தர் யாரோட இருக்காரு? உதயநிதி ஸ்டாலினோட இருக்கார். போதைப் பொருள் அயல்நாட்டுக்கு கடத்துவரோடு இவருக்கு என்ன தொடர்பு? இது வரைக்கும் அறிக்கையே வெளியில. இதுக்கு என்ன பதில் சொல்ல வேணும்ல? நம்ம ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டோம், இதுக்கு விளக்கம் கொடுங்க, மக்கள் கேட்கிறாங்க. அது உங்களுடைய கட்சியில நிர்வாகியா இருக்கிறார். எத்தனையோ பேர் போட்டோ எடுக்கிறாங்க, எங்கிட்ட கூட வந்து போட்டோ எடுக்கிறாங்க, மேடையில் இருக்கின்ற நம்முடைய முன்னாள் அமைச்சர்கள் போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ எடுப்பது தவறு இல்லை, ஆனா உங்க கட்சியில நிர்வாகியா இருக்கிறார், அதுதான் பிரச்சனை. நிர்வாகியா இருக்கிறார், அது அயலக அணி அப்படின்னு ஒரு அணியே இல்லை எந்த கட்சியிலையும். திமுக கட்சியில அயலக அணின்னு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட போதைப் பொருள் கடத்துவதற்கு ஒரு அணி தேவையில்லை, அதுக்காக இந்த பெயரை சூட்டி வச்சிருக்கிறாங்க. அதுக்காக இவரை பொறுப்பாளரை போட்டு அவர் வெளிநாட்டுக்கு அந்த போதைப் பொருள் கடத்தும் போது இன்றைக்கு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அப்ப ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தல் ரெண்டாயிரம் கோடி கைப்பற்றிருக்கிறாங்க. மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றிருக்கிறாங்க. மூன்று ஆண்டு காலமா தொடர்ந்து பல ஆயிரம் கோடி போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு கடத்தி இருக்கிறாங்க. இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எங்கு பார்த்தாலும் கஞ்சா விக்குது. கஞ்சா இல்லாத இடமே இல்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா பரவி இப்படி செஞ்சிட்டு இருக்காங்க. இதை இந்த அரசு கட்டுப்படுத்த முடியல. இந்த அரசாங்கத்தில் இருக்கிறவங்களே இன்றைக்கு தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நான் சட்டமன்றத்திலையும் பேசினேன், அறிக்கை வாயிலே வெளியிட்டேன், ஒன்னும் நடவடிக்கை இல்ல. நாளுக்கு நாள் போதைப் பொருள் இன்றைக்கு பழக்கம் அதிகமாகிக் கொண்டே இருக்குது. இளைஞர்கள் மாணவர் மத்தியிலையும் போதைப் பொருளுடைய பயன்பாடு அதிகமாக கொண்டு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு யார் ஒருவர் போதைப் பொருளுக்கு அடிமையானாலும் அவர் வாழ்க்கை சீரழிந்து விடும். ஆகவே இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் முதலில் இந்த அரசாங்கத்தை தூக்கி எறியப்பட வேண்டும். அப்பதான் அந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும். வைகோ மதிமுக, அந்த மதிமுகவுக்கு சீட்டு கொடுத்தாங்க. சீட்டு கொடுக்கும் போது பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வந்த செய்தி வச்சு நான் சொல்றேன், நீங்க எந்த சின்னத்தில் வேணாலும் நின்னுக்கலாம், அது உங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லி சீட்டு கொடுத்ததா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் எங்களுக்கு கிடைத்த செய்தி. சரி, ஒவ்வொரு திமுகவில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள்லாம் தொகுதி அறிவிச்சு அந்தந்த எந்தெந்த சின்னத்தில் நிக்கணுமோ அதெல்லாம் அறிவிச்சுட்டாங்க. திருச்சியில இருக்கிற நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முன்னில ஒரு ஊழியர் கூட்டம் நடந்தது. அது எல்லாமே பத்திரிகையில் ஓடத்தெல்லாம் பார்த்தோம். அப்ப அவரை வச்சுக்கிட்டு கல்வித்துறை அமைச்சர் பேசுறாரு, எங்க சின்னத்துல நிக்க வேணுங்கிற மாதிரி பேசுறாரு. அவருடைய சின்னத்துல நிக்க வேணுமா? எப்படி அவர் நிப்பாரு? அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவருடைய சின்னத்தில் நிக்க முடியுமா? அவர் அழுதுட்டார், மனம் வருந்தி அழுதுட்டார். வைகோனா எப்படி இருந்தார்? நாடாளுமன்றத்தில் அவருடைய குரல் வெண்கல குரலா ஒலிச்சது. பார்லிமெண்ட் மெம்பர்னா அவர் தான் தமிழகத்திற்கு குரல் கொடுக்கின்ற அளவிற்கு ஒரு முக்கியமானவர். ஏன்னு சொல்றேன், நான் எதிரியா இருந்தாலும் நாங்க பண்புள்ளவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பண்புள்ளவர். ஒரு கூட்டணி அமைச்சா முழு மரியாதை கொடுக்க வேண்டும். டாக்டர் ஐயா, டாக்டர் கூட நான் சொன்னேன், என்ன நீங்க உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சுக்கலாம். டாக்டர் சொன்னேன், டாக்டர் சரிங்க நான் அப்படியே நடந்துக்கிறேன். டாக்டர் அப்படியே நடந்துக்கிறார். நாங்க யாரும் வற்புறுத்தல. உங்களுக்கு எந்த சின்னத்தில் விருப்பம் போட்டியிட விருப்பமோ அந்த சின்னத்தில் நீங்கள் போட்டியிடலாம். இதுதான் அதிமுக கூட்டணி.
கூட்டணி தர்மம். ஒரு கூட்டணி கட்சி தலைவரை வச்சுக்கிட்டு சீட்டை கொடுத்துட்டு அவரை அழுக வைக்கிறீங்களே, இதுதான் கூட்டணி தர்மமா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. திமுகவுக்கு போனா இந்த நிலைமை தான் வரும். அந்த கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அடுத்த தேர்தலில் அங்க இருக்காது என்று நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெறுத்து போயிருக்கிறாங்க. ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை, எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறோம். நாமளும் ஜெயிக்கணும், கூட்டணியும் ஜெயிக்க வேணும் அப்படி நம்ம கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் ஒருமித்த கருத்தோடு பாடுபட்டு கொண்டு வைக்கின்றோம். என்றைக்கும் அண்ணா அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி வந்தவர்கள் எவரும் கெட்டு போன சரித்திரமே கிடையாது. அண்ணா திமுக கட்சிக்கு வருகிற வாழ வைத்த பழக்கம் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு உண்டு, இதே புரட்சி தலைவர் அம்மாவுக்கு உண்டு, அம்மாவுக்கு பிறகு நம் அத்தனை பேருக்கும் உண்டு. அது நம் ரத்தத்திலே ஓடுகின்றது. ஆகவே நம்முடைய கூட்டணி வேட்பாளரை காட்டிலும், நம்முடைய கட்சி வேட்பாளரை காட்டிலும் நம்ம கூட்டணி வேட்பாளருக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.
இடி மின்னல் காதல் இன்று முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.